Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். குரூஸ் ஆன்டனி ஹியூபர்ட் எழுதிய தம்பான் நாவலின் ஆடியோ வடிவம். தம்பான் என்பது குரூஸ் அவர்களுக்கான பட்டப்பெயர் என்று அவரை குறிப்பிடுகிறார். இது அவருடைய வாழ்வில் நடந்த அவருடைய தோழர்களுக்கோ உறவினர்களுக்கோ தெரிந்தவர்களுக்கோ என்று அவரை சுற்றி நிகழ்ந்த சம்பவங்களின் கோர்வை. இந்நூலை கோதை பதிப்பகம் திருச்சி வெளியிட்டிருக்கிறார்கள். தம்பானை உங்களுக்காக வாசிப்பவர் ரெவிஜயலெட்சுமி. இனி நூலுக்குள் செல்லலாம். தம்பான் 1. நந்தா நீ என் நிலா என்ற பாடல் இன்று காலை முதல் எனக்குள் ஏனோ மனதுள் ஒலித்து கொண்டே இருந்தது. சட்டென்று ஞாபகம் வந்தது. தூத்துக்குடியில் தட்டார்லேன் எனப்படும் தட்டார் சந்தில்தான் அப்பாவின் பண்ணை வீடு. ஒரு காலத்தில் பொற்கொள்ளர்கள் வாழ்ந்த இடம். ஒவ்வொருவராக மீனவ மக்களிடம் வீட்டை விற்றுவிட்டு வேறு இடம் நோக்கி நகர்ந்து விட்டனர். எஞ்சி இருந்தவர்களில் அடுத்த வீட்டு முத்து அண்ணனும் ஒருவர். பொற்கொள்ளர்தான். ஆனால் அவர் அத்தொழில் செய்யவில்லை. என்னை அருகில் உட்கார வைத்து பழுப்பு மஞ்சள் நிறத்தில் இருக்கும் சிறு மூங்கில் குழல்களை தேர்ந்தெடுத்து தங்க நகைகள் செய்வதற்காக அவர்கள் வீட்டில் இருக்கும் குமிட்டி அடுப்பில் கரித்துண்டங்களை நன்கு எரியவிட்டு அதில் சூட்டுக்கோலை பழுக்க காய்ச்சி மூங்கில் குழல்களில் துளையிடுவார். சூட்டுக்கோல் பட்ட இடம் கருகி பின் ஓட்டை விழும். மூங்கிலை சூட்டுக்கோல் தீண்டும் போது புகைந்து கொண்டே அது உள்ளிறங்கும். சரியான அளவில் ஓட்டை வந்ததும் சூட்டுக்கோலை உருவி அடுத்த ஓட்டைக்கு சென்று விடுவார். இப்படியாக ஒரு புல்லாங்குழலை செய்து முடித்ததும் அதில் ஏதாவது ஒரு பாடலை வாசித்து காண்பிப்பார். முதலில் பிசிறடித்தாலும் முத்து அண்ணன் செய்யும் சிறு சிறு திருத்தங்களில் அந்த புல்லாங்குழலிலிருந்து அருமையான ஒரு பாட்டு புறப்படும். இப்படி பல அளவுகளில் அவரிடம் புல்லாங்குழல்கள் இருந்தன. ஒவ்வொன்றிலிருந்தும் வெவ்வேறு கணத்தில் இசை உண்டாகும். ஒரு முறை அவ்வாறு செய்த புல்லாங்குழலில்தான் நந்தா நீ என் நிலா பாடலை வாசித்து காட்டினார். ஆழ்மனதில் பதுங்கியிருந்த நினைவொன்று நிலா என்ற பெயரின் நினைவலையில் கடல் ஆழத்திலிருந்து மேல் நோக்கி ஓடோடி வரும் நீர்க்குமிழ் போல் வந்து வெடித்திருக்கிறது. தட்டார் சந்திலிருந்து இடம் மாறி நீண்ட நாட்கள் ஆகிவிட்டாலும் புல்லாங்குழல் சத்தம் கேட்கும் போதெல்லாம் முத்து அண்ணன் ஞாபகம் வரும். சென்ற முறை ஊர் சென்றிருந்த போது மட்டக்கடையில் முத்து அண்ணனை பார்த்தும் பார்க்காதது போல சென்று விட்டேன். முத்து அண்ணன் மனநிலை பிறழ்ந்து சுற்றி கொண்டிருந்தார்.